இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெறும் பீன்ஸ் கேரட்டு பொரியல் பண்ணுறவங்களா இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காதீங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம பொடியை நறுக்கின பீன்ஸ் நூறு கிராம், பொடியை நறுக்கின கேரட்டு இரநூறு கிராம், இது ரெண்டும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு ஒரு மீடியமான சைஸில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை போல் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். நீங்கள் அப்படியே கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கருத்து போயிடும் உடனே. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த பொரியல் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டுக்குங்க, பீன்ஸ் கேரட்டு கொஞ்சம் சின்ன சைஸ். இதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். இது கூடவே பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன். பச்சை பட்டாணியாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துடலாம், உடனடியாக கழுவிட்டு. நான் வந்து காஞ்ச பட்டாணின்றதுனால நைட்டு ஊற வச்சு காலையில் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஊறினா தான் நல்லா வெந்து வரும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இந்த பட்டாணி சேர்த்துக்கலாம். இது வந்து நூறு கிராம். அதே போல் பட்டாணி உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், நம்மளுடைய விருப்பம் தான். பட்டாணி சேர்த்து ரொம்ப வதக்க வேண்டியது இல்லை, ஏன்னா நம்ம வேக வச்சு தான் வச்சுருக்கோம். இப்போ அடுப்பு தீ குறைச்சிட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். ஒரு மூணு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு மசாலாவோட வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த பொரியல் வந்து எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகுமா. சாம்பார் சாதம், காரக்குழம்பு, பருப்பு கீரைக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக மேட்ச் ஆகும். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க மசாலா வந்து கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கணும், ஏன்னா ரொம்ப குழ குழப்பாக வேகக்கூடாது. கால் கப் அளவுக்கு தான் தண்ணி, அவ்வளோதான். இந்த தண்ணியில் நல்லா வெந்துடும். மூடி வச்சு மீடியமான தீயில ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வைக்கலாம். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாமா? எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே நல்லா இழுத்து பொரியல் வந்து நல்லா வந்திருக்கு பாருங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. நீங்கள் வந்து தேங்காய் திருகல் சேர்க்காம அப்படியே இறக்கிறவங்களா இருந்தால் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் திருகல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் திருகல் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், தேங்காய் திருகல் சேர்க்கலனாலும் நல்லாயிருக்கும், நம்மளுடைய விருப்பம் தான். நான் வந்து ஒரு மூணு பீஸ் தேங்காய் எடுத்து திருகல் போட்டு வச்சுருக்கேன். திருகல் வந்து நல்லா நைஸாக போட்டுருங்க இதை போல். இப்போ இதை அப்படியே மேலே சேர்த்துருங்க.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி இதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாம்மா, ரொம்ப சிம்பிளான சைட் டிஷ் ரெடி.